ராவணன் சீதையை சிறைப்பிடித்து வைத்தும் ஏன் தொடக்கூடவில்லை என்று தெரியுமா? வாருங்கள் தெரிந்து கொள்வோம். ஒரு முறை ராவணன் கைலாய மலையில் தங்கி தேவலோகத்தை தாக்குவதற்கு ஆயத்தமாக இருந்தான். அவ்வேளையில் அப்சர கன்னிகைகளில் ஒருவரான ரம்பை அவனுடைய கண்ணில் பட்டாள். ராவணன் ரம்பையின் அழகில் மயங்கி அவளை அடைய விரும்பினான். ஆனால் ரம்பை ராவணனை மறுத்தாள். காரணம், ரம்பை ராவணனின் சகோதரன் குபேரனின் மகனான நளகூவரனுடன் உறவிலிருந்தாள். முறைப்படி ராவணன் தனக்கு மாமனார் ஆகும். ஆனால் அப்சரசு பெண்களுக்கு இது போன்ற விதிகள் எதுவும் இல்லை என்று கூறி ரம்பையை பலாத்காரம் செய்தான் ராவணன். அதன் பின்னர் அச்சமும் நடுக்கமும் கொண்ட ரம்பை நளகூவரனிடம் சென்று நடந்தவற்றை கூற, கோபம் கொண்ட நளகூவரன், ராவணன் இனி ஏதேனும் பெண்ணை அவளது விருப்பமின்றி தொட்டால் அவன் தலை 7 துண்டுகளாக போகட்டும் என சாபமிட்டார். நளகூவரனின் சாபத்தினால்தான் ராவணன் சீதையை தொடவில்லை என புராணங்கள் கூறுகிறது.